ஜாதகம் சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், நாங்க பிறந்தாச்சு, ஜாதகமும் துணை இல்லை, இப்போ நாங்க நல்லா வாழவே முடியாது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நம்ம ஃபார்மட் நியூமராலஜி அந்த அஸ்ட்ராலஜியில் கூட சில விஷயங்கள் பைபாஸ் பண்ண முடியுமா? அதை மாற்றுமா? மாற்ற முடியுமா? மாற்றத்தக்கது தான் நியூமராலஜி. நான் எப்பயும் பேர் வைக்கும்போது ஒரு குழந்தைக்கே பேர் வச்சாலும் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸு டேட் ஆஃப் பர்த்து, பேர், ராசி, நட்சத்திரம் மொத்த இஷ்யூ எடுத்துருவேன். மேரேஜ் டேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேரை வந்துட்டு டியூன் பண்ணி வச்சு விட்டுருவேன். ஒன்றுமே நடக்காது. ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஒரு வீட்டில் 2 பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு இப்படி கூட சொல்கிறேன், ஆயிலியம் கடகம் ஒரு பேரண்ட்ஸுக்கு இருக்குது, அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அதுதான் இருக்குன்னாக்கா அவங்க 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னுவாங்க.
உங்ககிட்ட வந்து பேர் மாத்திக்கிறாங்கன்னா எவ்வளவு காலகட்டம் அதுக்கு தேவைப்படும்?
அதிகப்படி 10 நாள்லேருந்து 15 நாள் தான்.
அதுக்குள்ளேயே தெரிஞ்சிடும்.
4-5 நாள்லேருந்து will start இட்டு. ஆனால் இந்த பேரை நியூமராலஜி நான் கொடுத்த பேரை எழுதும்போது இங்கே கையெல்லாம் பெயின் இருக்கும். இந்த பெயின் தான் வந்து அந்த வைப்பு உள்ள அந்த வைப்ரேஷன் பாடிக்குள்ளே ஏறுறதை வந்து ஃபீலே பண்ணலாம். எது எதுக்கோ ட்ரை பண்ணி கிடைக்காததெல்லாம் அது எழுதும்போது எல்லாமே பாசிட்டிவாகவே அவங்களுக்கு பதில் கிடைக்கும், பாசிட்டிவாகவே நடக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுக்கு சாதகமா இருக்கணும்னா அவனுடைய ஜாதகம் அவனுக்கு துணை நிற்கணும் அப்படின்னு சொல்வாங்க. ஆனா எல்லாருக்கும் அது அமையுதா? அங்கதானே கேள்விக்குறியே வருது. சரிங்க, பிறந்தாச்சு, ஜாதகமும் நமக்கு சாதகமா இல்லைன்னா நம்ம எப்படிதான் நல்லா வாழறது? வாழ முடியுமா? வழி இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எல்லா ஜோசியரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னாக்க, உங்க ஜாதகம் உங்களுக்கு துணை நிக்கலையே அப்படின்னு சொல்றாங்க சார். அங்கதான் மனசுல ஒரு பயமே வருது. ஏன்னா வாழ்க்கையில நாங்க வந்து சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எட்டி பிடிக்கணும், வாழ்க்கை நல்லா ஸ்மூத்தா போகணும்னாலே ஜாதகம் சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், நாங்க பிறந்தாச்சு, ஜாதகமும் துணை இல்லை, இப்போ நாங்க நல்லா வாழவே முடியாது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தையான நீங்க எங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
அதான் பொதுவாகவே அந்த ஜாதகம் என்பது ஜாதகம், சாதகம், பாதகம்
Yes sir.
மூணுமே கலந்துருக்கும். அதில் நமக்கு எப்பப்பெல்லாம் அது தேவை இருக்கோ அப்போ அப்பப்போ தொடணும், பார்க்கணும், விட்டுட்டு போயிடணும். இப்போது நம்ம ஃபார்மட் நியூமராலஜி அந்த அஸ்ட்ராலஜியில் கூட சில விஷயங்கள் பைபாஸ் பண்ண முடியுமா? அதை மாற்றுமா? மாற்ற முடியுமா? மாற்றத்தக்கது தான் நியூமராலஜி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட பேர் வைக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. வர்றதில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை வந்து பார்த்திங்கனாக்கா கடகராசி ஆயில்ய நட்சத்திரம்னு இருக்கும். பொதுவாக ஆயில்ய நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அந்த குழந்தை வந்துட்டு மாற்றான் தாய் வீட்டில் தான் வளரும், இல்லை மாற்றான் தகப்பன் வீட்டில் வளரும்.
அப்படின்னு அர்த்தம் என்னன்னாக்கா அந்த குழந்தைய அந்த பெற்றோரை பிரித்து விட்டுருவோம். ஏன்னா அது வளர்றதை வந்து வேற ஒரு இடத்துல தான் அது அந்த மாதிரி இதில் தான் வளரும். அது அப்படி இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு அந்த பிரிவினையை கொண்டு போய் நிப்பாட்டிடும் அந்த நட்சத்திரம். இப்போ என்கிட்ட வரவங்ககிட்ட அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன், அது சொல்லவே தேவையில்லை. அதுக்குண்டான பேரை நான் கரெக்ட் பண்ணிடுவேன். ஏன்னாக்கா அந்த பேர் நான் எப்பயும் பேர் வைக்கும்போது ஒரு குழந்தைக்கே பேர் வச்சாலும் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸு டேட் ஆஃப் பர்த்து, பேர், ராசி, நட்சத்திரம் மொத்த இஷ்யூ எடுத்துருவேன். மேரேஜ் டேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேரை வந்துட்டு டியூன் பண்ணி வச்சு விட்டுருவேன். ஒன்றுமே நடக்காது.
ஓ.
ஃபஸ்ட் கிளாஸாக அந்த மாதிரி இன்சிடெண்ட்டே இருக்காது அவங்களுக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயாவது ஒரு கட்டத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு 5 வயசு, 10 வயசு, 20 வயசு எதுக்கோ அதுக்கோ போய் ஜாதகத்தை போய் பார்க்கணும்னு போய் பார்க்க போனோன்னா அவங்க அங்கே கேள்வி கேட்பாங்க. இல்லையே அப்படிலாம் ஒன்றும் இல்லையேன்னுவாங்க, விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க யோசிப்பாங்க, ஏன் அப்படி கேட்டாங்க, என்கிட்ட திருப்பி கேட்பாங்க, ஐயா நாங்கள் பார்த்தோம் நீங்கள் இப்படி ஆயிருக்கணுமேன்னுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் பேர் வச்சுட்டோம்ல, அது ஆகாது, இல்லை நாங்கள் நினச்சோம் அதுதான் இருக்குமோன்ட்டு. அதான் அது மாதிரி அப்படி ஒன்று இருக்குது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் பெண்களாக இருந்ததுனாக்கா கட்டாயம் அவங்களுக்கு திருமண லைஃப்பில் கண்டிப்பாக பாதிப்பு உண்டாகும். மேரிட் லைஃப்பில் கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகத்தான் செய்யும், அதில் டவுட்டே கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அதையும் நம்ம பைபாஸ் பண்ணிடலாம். அப்படி ஒரு இன்சிடென்ட்டே நடக்காத அளவுக்கு பண்ணிவிட்டு கேஷுவலாக போயிடலாம். சில பேர் திருமணம் லேட்டுன்னுவாங்க. அது லேட்டாகிறதுக்கு காரணம் அவங்களுக்கு திருமணம் நடந்ததுன்னா கூட அந்த திருமணம் வந்துட்டு அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுன்றதுனால தான் லேட் ஆகுது. நம்ம வரும்போது திருமணத்தையும் பண்ணி வச்சிடுறோம், நடத்தி வச்சிடுறோம். திருமண லைஃப்லேயும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அதையும் பைபாஸ் பண்ணிவிட்டு பேரை கொடுத்து எழுதும்போது அது ஓவர் கம் ஆயிரும். இப்படி இந்த அதெல்லாம் இந்த ஜாதகத்தில் அதெல்லாம் நம்ம வந்துட்டு பைபாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறையை நாம் கொடுக்குறோம்.
இப்போ ஜாதகம் அப்படிங்கிறது என்ன சார்? ஒரு மனிதனுடைய karma வுடைய ஸ்கேன்டு வெர்ஷன் தான் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை அந்த வீட்டில் பிறந்தால் அப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி அப்படின்னு பொதுவா அஸ்ட்ராலஜர்ஸ் சொல்றாங்க சார். ஆனா நீங்க அதை பைபாஸ் அப்படின்னு சொல்றீங்களா? இப்போ karma வை பிரேக் பண்ற மாதிரி ஆகாதா?
அதுதான் karma ங்கிறது கரெக்டு. karma ங்கிறது வந்து நான் பொதுவாக சொல்லுவேன், karma 3 கைண்ட் ஆஃப் இருக்குது. ஒரு karma வந்துட்டு நம்மளோட ஜெனட்டிக்கு அதுலேருந்து ட்ராவல் ஆகி வரும். இன்னொரு karma வந்துட்டு பெற்றோர்களது. இன்னொரு karma சுயமாக அவங்களுக்கு செல்ஃப் karma. இது எந்த karma, இதை தொடலாமா வேண்டாமா இருக்குது எங்களுக்கு. இதை தொட்டாக்கா ஷாக் அடிக்குமா அடிக்காதான். ஷாக் அடிக்கல கனெக்ஷன் மாற்றி கொடுத்துட்டா ஷாக் அடிக்காதுன்னா கனெக்ஷன் மாற்றி கொடுத்துருவோம். அது எல்லாம் வேலையை பார்த்துட வேண்டியதுதான். அதனால் வந்துட்டு அது karma வை நம்ம பைபாஸ்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அது சில karma இருக்குது, அது வந்து ஜெனட்டிக் karma வை தொடவே மாட்டோம்.
ஓகே.
அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இல்லைங்க, இப்போ ஆயிலேன்னு வந்துருச்சிங்க, கடகம் ஆயிலின்னு இருக்குது. இப்போ நீங்கள் ஜெனட்டிக்கல் வந்து என்னக்கா, நீங்கள் தொடுவீங்களா தொட மாட்டீங்கன்னாக்கா நான் அங்கே பார்ப்பேன். அவங்க வீட்டிலே வந்துட்டு ஆயிலையும் கடகம் இருக்குது, அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே இருக்குது, அங்கேயும் இருக்குது, மொத்தமாக அங்கே இருந்ததுனாக்கா நான் தொடவே மாட்டேன். அதனால தான் அது வந்து ஜெனட்டிக். அது வந்து
அவங்க உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
இல்லை, அதுதான் அது ஜெனட்டிக். அது அவங்கள பார்க்கவே விடாது, அவங்க பார்க்கவும் மாட்டாங்க. அதனால தான் ஜாதகத்தில் கூட ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஒரு வீட்டில் 2 பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு இப்படி கூட சொல்கிறேன், ஆயிலையும் கடகம் ஒரு பேரண்ட்ஸுக்கு இருக்குது, அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அதுதான் இருக்குன்னாக்கா அவங்க 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னுவாங்க. இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து ஒரு அட்வைஸு, ஆனால் அது இருக்க விடாது என்பது தான் உண்மை.
உண்மை.
இது ஜெனட்டிக் ப்ராப்ளம், இதை நம்ம தொடவே முடியாது. இது நம்மக்கிட்ட வரவும் மாட்டாங்க அவங்க. அதை தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணணும்னு வரும்போது அதுக்கு ஒரு வேறு எதனா ஒரு சொல்யூஷன் கொடுத்து அனுப்பிடுவோம். தொட முடியாது, அதெல்லாம் ஜெனட்டிக்கு karma, அது தொட முடியாது.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து ஒரு நபர் வந்து உங்ககிட்ட வராங்க, அவங்க வாழ்க்கையில ஜாதகம் கிடையாது, டேட் ஆஃப் பர்த்தும் தெரியாது அவங்களுக்கு, எப்போ பிறந்தோனே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு நீங்க எப்படி கை கொடுப்பீங்க?
அதெல்லாம் பண்ண முடியும். முதல்ல டேட் ஆஃப் பர்த்தை கண்டுபிடிச்சிருவோம்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க சார்? டேட் ஆஃப் பர்த்தே அவங்களுக்கு தெரியலன்னு சொல்றாங்க. அப்போ
அதுதான் இப்போ ஒருத்தர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க ஹஸ்பண்டுக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, ஒய்ஃபுக்கு தெரியுது, பசங்க இருக்குது. ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த்தை எடுத்துக்கிடுவேன், பசங்களோட டேட் ஆஃப் பர்த் எடுத்துருவேன், அவங்க திருமண தேதியை டேட் ஆஃப் பர்த்தை எடுத்துருவேன். எனக்கு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஆஃப் அன் ஹவரில் கண்டுபிடிச்சி இதான் அவங்க டேட் ஆஃப் பர்த்னு கொடுத்துருவேன். இந்த டேட் ஆஃப் பர்த்தை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு நாடியில் போனோட நாடியில் டேட் ஆஃப் பர்த்தை சொல்லிடுவாங்க.
இப்போ பேச்சுலரா இருந்தா
கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்க பேரண்ட்ஸ் இதை எடுப்பேன், அவங்க பேரண்ட்ஸ் டேட் ஆஃப் பர்த்தை வாங்கிடுவேன்.
ஓகே.
இந்த நேற்று கூட ஒருத்தருக்கு டேட் ஆஃப் பர்த் இல்லை தான், நேற்று பார்த்து தான் கொடுத்துட்டீங்க. ஷூட்டிங் வரதுக்கு நேற்று கூட நான் பார்த்தேன், அவருக்கு இல்லை தான், இங்கேருந்து வந்து வேலூர்லேருந்து வந்திருக்கிறாரு. கொஞ்சம் டைம் எடுக்கும் எங்களுக்கு. டேட் ஆஃப் பர்த்னா டக்குன்னு ஈஸியாக கொடுத்துருவோம், இல்லைன்னா கொஞ்சம் half an hour 1 hour time எடுக்கும். அதெல்லாம் நான் டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் பிளைண்டாக யாருக்கும் போட முடியாது. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் உயிர் நாடி அது. அதனால் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் போட முடியாது. டேட் ஆஃப் பர்த்னு ஒன்று இல்லைன்னாலும் அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொடுப்போம்.
அவங்க வாழ்க்கையில நடந்த அந்த விஷயங்கள்லாம் வச்சு கூட உங்களால இந்த தேதியா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதை சொல்லிட்டு தான் டேட் ஆஃப் பர்த்தை கன்ஃபார்ம் பண்ணுவேன் நான். முதல்ல சொல்லிடுவேன், டேட் ஆஃப் பர்த்தை கண்டுபிடிச்சிடுவேன், கையில் வச்சிருவேன். இந்த குழந்தை உங்களை மாதிரி இருக்குது, இந்த குழந்தைக்கு இது எப்படி, இந்த குழந்தையில இது இருக்குது, உங்களுக்கு லைஃப்பில் இவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி எல்லாம் கரெக்டாக, ஆமாம் சார் இதெல்லாம் தான் இருக்குது, இதான் உங்கள் டேட் ஆஃப் பர்த்துன்னு. இப்போ அவர் மறுக்க முடியாது. எல்லாத்தையும் ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் அதை சொல்லுவேன், இதான் உங்கள் டேட் ஆஃப் பர்த்துன்னு. இந்த ஒருவேளை அவர் நான் சொல்கிறதெல்லாம் இல்லைனாக்கா அந்த டேட் ஆஃப் பர்த் இருக்காது. மேக்ஸிமம் அப்படி இருந்தது இல்லை. அது இருந்தால் தான் நான் கண்டுபிடிச்சிட்டு இன்சிடென்ட் சொல்லுவேன், உங்கள் லைஃப்பில் இவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு, ரைட்டா, ஆமாம், எஸ், அப்போ இதான் உங்கள் date of birth.
Excellent sir. அதாவது டேட் ஆஃப் பர்த்தே இல்லாம இருந்தாலும் கூட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயங்கள், வாழ்க்கை பாதையை வைத்தே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதுவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ரொம்ப புதுசா கேட்ட ஒரு விஷயமா இருக்கு சார். Excellent sir. இப்போ வந்து அந்த ரோஹிணி நட்சத்திரம் அண்ட் அந்த இதெல்லாம் சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ அவங்க வந்து திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில பிரச்சனையா இருக்குங்க, இதற்கு ஒரு தீர்வு வேணும், ஆனா டைவர்ஸும் பண்ண மாட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட வராங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுதான் இதில் வந்து நம்ம ரோகிணி நட்சத்திரம் இருக்காங்க. கொஞ்சம் திருமணத்துக்கு முன்னாடி வந்தோம்னாக்கா நம்ம அஷூரன்ஸே கொடுத்தாலும் நடக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பண்ணிடலாம்.
இப்போ திருமணமும் ஆயிட்டு அதுக்கு ஒரு காலக்கெடு இருக்குது. அவ்வளோ நாளுக்குள்ள அந்த டூரேஷனுக்குள்ளே வந்துடணும். அவங்க மேக்ஸிமம் ரொம்ப நாளும் தள்ளாமல், எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளாமல் எவ்வளோக்கு எவ்வளோ எல்லியாக வந்துட்டாங்களோ அவங்க ஃபேமிலி ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்துடுவேன். எடுத்துட்டு அந்த வீக் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க கணவராக இருக்கிறது அவர்துலேயும் ஏதாவது அது மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கிறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பண்ண வேண்டிய நெசசி அவங்களுக்கு எப்படியாவது have to ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி மாற்றிடுவேன், அவரதை மாற்றிடுவேன். திருமண தேதியை மருமங்களை மாதிரி பண்ண வச்சுட்டேனாக்கா மொத்தம் மாற்றி விட்டுருவேன்.
ஓ,
மாற்றி விட்டுட்டேனாக்கா புது பிச்சா மாதிரி ஆயிரும், அதிலே எஸ்கேப் ஆயிடலாம்.
அன்னையில இருந்து ஒரு நியூ லைஃப் பிகின்ஸ் அவங்களுக்கு இல்லைங்களா?
நியூ லைஃபே பிகின் ஆயிரும் கண்டிப்பாக.
ஓகே, எவ்வளவு காலகட்டத்துல சேஞ்சஸ் தெரியும் சார்?
ஆச்சு.
இப்போ உங்ககிட்ட வந்து பேர் மாத்திக்கிறாங்கன்னா எவ்வளவு காலகட்டம் அதுக்கு தேவைப்படும்?
அதிகப்படி 10 நாள்லேருந்து 15 நாள் தான்.
அதுக்குள்ளேயே தெரிஞ்சிடும்.
4-5வது நாள்லேருந்து will start it. Power வந்து நல்லா ஃபீல் பண்ணுறது, ரியலைஸ் பண்ணுறது 10-15 நாள்லேயே தெரிஞ்சிடும்.
ஓகே.
டே ஒன்னிலே தெரியும். ஆக்சுவல் நல்லா ஃபுல் ஃபீல் பண்ணுறது 10 நாள்லேருந்து 15 நாளில் நல்லா தெரிஞ்சிடும்.
அந்த பவர் அப்படின்னு சொல்றீங்க, அந்த பவர் எப்படி வரும் சார்? அது அவங்க புது பேர் ஏதாவது சொல்லணுமா, சொல்லிட்டே இருக்கணுமா, என்ன பண்ணணும்?
சொல்லிட்டு எழுதணும். இப்போ நம்ம வழக்கமாக எவ்வளவோ நம்மலாம் எவ்வளோ படிச்சிருப்போம். படிச்சுட்டு படிக்கும்போது எழுதுவோம், எவ்வளவோ எழுதியிருப்போம். எக்ஸாம்னாக்கா பேப்பர் பேப்பராக எழுதியிருப்போம். அப்போல்லாம் கை வலிக்காது. ஆனால் இந்த பேரை நியூமராலஜி நான் கொடுத்த பேரை எழுதும் போகும்போது இங்கே கையெல்லாம் பெயின் இருக்கும். இந்த பெயின் தான் வந்து அந்த வைப்பு உள்ள அந்த வைப்ரேஷன் பாடிக்குள்ளே ஏறுறதை வந்து ஃபீலே பண்ணலாம். பாடிக்குள்ளே அந்த பவர் உள்ளே ஏறுறதே ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் டெய்லி அன்றாட லைஃப்பில் எவ்வளோ மேட்ரு அவங்களுக்கு நடக்க முடியாதது, நடக்கவே முடியல, நடக்கவே இல்லை, எவ்வளோ ட்ரை பண்ணி முடியாது, அந்த மேட்டர்லாம் டக்கு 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 கிளிக் ஆகிட்டே இருக்கும், ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்கும், சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கும், ஃபீல் பண்ணிடுவாங்க. ஆமாம் சார், இல்லை சார் நான் லோனுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன், கிடச்சிருச்சு சார், எனக்கு வர வேண்டிய பணம் வரவே இல்லை, வந்துடுச்சு, அவங்களும் ஃபோன் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க நம்பி தானே ஆகணும்.
ஆமா.
நான் எத்தனோ வருஷக்கணக்காச்சு கொடுக்கவே இல்லை, அவங்கள கொடுத்துட்டு சார் உங்களுக்கு நான் பணம் தரணும், தாங்க பணம் தாங்கம்பாங்க. எது எதுக்கோ ட்ரை பண்ணி கிடைக்காததெல்லாம் அது எழுதும்போது எல்லாமே பாசிட்டிவாகவே அவங்களுக்கு பதில் கிடைக்கும், பாசிட்டிவாகவே நடக்கும். அப்போ அதில் வந்து அவங்க நம்பி தானே ஆகணும்.
ஓகே, அதான் கையெழுத்து. ஆமா,
ஷார்ட் டைம்ல இவ்வளோ நாங்கள் வந்துட்டு நல்லா இருக்கோம், அது நடந்துதான் ஆகும்.
நிச்சயமா தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கையெழுத்து நல்லா இருந்தா தலையெழுத்து நல்லா இருக்கும் அப்படின்னு. கையெழுத்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனா என்ன, அது நமக்கு பாசிட்டிவா இருக்கணும் அப்படிங்கறத தான் மீன் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். குறிப்பா அடுத்த எபிசோட்ல சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா வாகனங்கள் வாங்கி ரொம்ப ஆசையா வந்து இஎம்ஐ போட்டு அழகா ஒரு பைக்கோ ஒரு காரோ வாங்கிடுறாங்க சார். ஆனா தொட்டதுக்கெல்லாம் செலவு, எடுத்த உடனே ஆக்சிடென்ட் ஆகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னா இதை எல்லாத்தையும் உங்களுடைய மேஜிக்கல் ஃபார்மேட் நியூமராலஜியை கொண்டு ஸ்டாப் பண்ண முடியுமா, சரி செய்ய முடியுமா? எந்த விதமான ஒரு ஆக்சிடென்ட்டும் ரிப்பேரும் இல்லாம ஸ்மூத்தா அவங்க வாகனங்க இயங்க செய்ய முடியுமா? இந்த $1 மில்லியன் கேள்விக்கு பதில் நீங்க எங்களுக்காகவே அடுத்த எபிசோட்ல கொடுக்கணும் சார். கொடானு கூடிய அன்பு ரசிக பெருமக்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? எப்ப வண்டி எடுத்தாலும் எங்கேயாவது போய் இடிக்கிறோம், இல்ல யாராவது வந்து இடிக்கிறாங்க, தொட்டதுக்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுதே, இதெல்லாம் தடுக்க முடியுமா? ஃபுல் ஸ்டாப் இருக்கா? இது குறித்த விளக்கத்தை அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை நான் எப்பவும் சொல்றதா, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.